பரீட்சை, அதுவும் சிபிஎஸ்சி சிலபஸில் பரீட்சை. இப்போ பரீட்சை முன்னாடி எல்லாரும் டென்ஷனில் இருப்பீங்க. அதனால வந்து நான் உங்களை டைம் வேஸ்ட் பண்ண நினைக்கிறேன். நான் என்னோட வாழ்க்கையோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் ஸ்கூலில் படிச்சிருந்தேன் 1960, 1960. அப்போ அப்பா வந்து ஒரு கிராமத்து ஸ்கூல். அப்பா வந்து கிராமத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு போஸ்ட் மாஸ்டர். அப்போ அவர் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் போட்டார். நாங்கள் 4 பேர் இருந்தோம் பசங்க, 2 சிஸ்டர்ஸ் 2 பிரதர். ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் அப்பாவோட ஆஃபீஸில் போயிட்டு அப்பாவோட சொல்லணும், இன்னைக்கு எந்தெந்த கிளாஸில் என்னென்ன படித்தேன் அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும். சார் ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து ஹிஸ்ட்ரி இருந்தது, ஹிஸ்ட்ரியில் என்ன படித்தேன் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் ஒரு 10 நிமிஷம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லணும். அது என்ன அப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. But at least some parents is giving attention. அப்பா அம்மா வந்து நீ என்ன படிக்கிறன்னு கவனிக்கிறாங்க. அதே மாதிரி என் கூட 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த 2 ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மா வந்து எஸ்டேட்டில், டீ எஸ்டேட்டில் கூலி வேலை செய்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பையன் ஸ்கூல் போய் படிக்கிறான், அதுவே பெரிய ஆனந்தம். பட் பையன் என்ன படிக்கிறான் பற்றி அதை பற்றி ஒன்றுமே கவலைப்படவில்லை. அவன் 6ஆம் கிளாஸ் பையன், 6ஆம் கிளாஸ்லேயே அவன் சிகரெட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். Because there is no monitoring from the parents. ரெண்டாவது, நாங்கள் தூங்க போகிற டைமில் எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் வச்சார். காலையில் எழுந்திரிச்சிட்டு இருந்தவரத நீ படுக்க போகிற வரைக்கும் நீ என்னென்ன செய்த அதெல்லாம் ஞாபகப்படுத்தி அப்பாவிட்ட சொல்லணும். அதில் வந்து அவர் கொஸ்டின் வைப்பார், நீ அந்த சாப்பாட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் கடிஞ்ச முருக நீ யார் கூட பேசியிருந்த என்ன பேசியிருந்த கேட்பாரு. ஸோ அந்த மாதிரி it is அந்த டெக்னிக் என்னாச்சுன்னா, it is a thing to develop your memory power. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரோ 25 வருஷம் முன்னாடி யாரை பார்த்தா இருந்தாலும் அவர் பேரை இப்போ கூட ஞாபகம் வச்சிருப்பாரு. It is a development of எப்படி மெமரி டெவலப் பண்ணுறதுன்னு என்னோட அப்பா இது வந்து என்ன டெவலப் பண்ணும். மூணாவது வந்து நாங்கள் 4 பசங்க இருந்தோம். ஒரு பெரிய மிரர் வச்சிருப்பார் வீட்டில். வீட்டில் வச்சு மிரர் வச்சுட்டு அவர் மிரருக்கு முன்னாடி உட்காந்து நாங்கள் 6-7 பேர் பின்னால் உட்காந்துருப்போம். 6 பேர் உட்காந்துருந்தோன்னா அந்த அந்த இமேஜும் மிரரில் இமேஜும் சேர்த்து 12 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும். அப்படி வந்து பேச சொல்லுவார், ஏதாவது சப்ஜெக்டை பற்றி பேச சொல்லுவார்.
அதுதான் என்னோட ஃப்யூச்சரில் வந்து எனக்கு அந்த மேடை இல்லை பேசுறது வந்து பயம் இல்லாத இருந்தது எனக்கு. நான் ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு போனேன். அப்போ வந்து டெல்லியில் 5000 பேருக்கு இன்டர்வியூ போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபைனல் செலெக்ஷனுக்காக இன்டர்வியூ மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்பா எனக்கு அன்னைக்கு தந்த ட்ரைனிங் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த 5000 பேர்ல இருந்து இன்டர்வியூவில் மார்க் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட்டு 25ல என் பேர் இருந்தது. இதே 11 11th standard வரைக்கும் தான் அவர் படிச்சிருக்காரு. 11th standard வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அந்த காலத்தில் டிவியும் கிடையாது, ரேடியோவும் கிடையாது. அவரோட சிந்தனைகள், அவரோட ஐடியாஸ், அது எப்படி எனக்கு பலமாக இருந்தது, எங்கே how it has help me, இது உங்களது. ஏன் இதை சொல்லுறேன்னா, பாரத பிரதமர் அவர் ஏன் கவலை பண்ணணும்? இந்த உங்களுக்கு எக்ஸாம் டென்ஷன் இருக்கிறது, அந்த டென்ஷன் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் இருக்கணும் டென்ஷன். ஏன் பிரதமர் இருந்த அவர் டென்ஷன் எடுத்திருக்காரு? ஞாபகம், நான் அவர் கூட 8 வருஷம் அவரோட ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தடவை சொன்னார் அவரு, என்ன இது, இந்த ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே 100% என்ரோல்மெண்ட்டே கிடையாது, 20% பசங்க பேரண்ட்ஸு பசங்களை அனுப்புறதே கிடையாது. ஸோ அவர் சொன்னார் பிரவேசோத்சவம்னு சொன்னார். அதாவது ஒவ்வொரு ஜூன் 1 அந்த ஸ்கூல் அட்மிஷன் டைமில் it should be celebrated as a festival in the village. அதான் பிரவேசோத்சவம்னு சொல்லுவார். அப்போ 3 நாளைக்கு நாங்கள் எல்லா அமைச்சர்களும் எல்லா சீனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே கிராமத்துக்கு போவோம் 3 நாளைக்கு. அவரும் போவார். அவர் ஒரு நாளைக்கு 3 ஸ்கூல் கவர் பண்ணுவார், 3 நாளைக்கு 9 ஸ்கூல் கவர் பண்ணுவார். அவரே கைப்பிடிச்சு பசங்களை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் அட்மிட் பண்ணுவார். 2 வருஷத்தில் it became 100% enrolment. அவ்வளோ அக்கறை கொண்டு. ரெண்டாவது அப்புறம் பார்த்தாரு ட்ராப் அவுட் ரேஷியோ. ஸ்கூலில் வந்து சேர்த்துட்டோம், ஸ்கூலில் சேர்த்துட்டோன்னா பாக்கி ஒரு தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஆகிறதுல ஒரு 25-30% வந்து ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. So you have a illiterate population. So அவர் வந்து ட்ராப் அவுட் ரேஷியோ கம்மி பண்ணுறதுக்காக திருப்பியும் ஒரு பிரவேசோத்சவத்தில் ஒரு ப்ரோக்ராம் எடுத்தார். இன்னைக்கு வந்து it's almost nil drop out ratio till this 8th standard. அது அப்படி தான் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணிட்டே வந்தார். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் இந்த ப்ரோக்ராம் இருக்குல்ல, it's evolution. அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேரண்ட்ஸ் கூட அந்த இன்ட்ராக்ஷனால அந்த evolution of these ideas. And பாத பிரதமர் பதவியில் இருக்கிறவரை உங்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறதுக்கு தேவையில்லை, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு டென்ஷன். பட் அப்புறம் கூட அவ்வளோ அக்கறை வச்சு அவர் டெவலப் பண்ணியிருக்காரு. We should be very thankful that we have got a prime minister like him and wish you all the best for your exams.